ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் கூட நாம் எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து எட்டாம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் கூட நாம் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் எப்படியாக நாம் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் பொழுது அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கும்படியாக நமக்கு கிருபை பொழிவார் என்பதை வலியுறுத்தியதை நாம் பார்த்தோம். இன்றைக்கும் கூட ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படியாக மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்பட்டிருக்கிறான். அப்படிப்பட்டவன் தானும் பலவீனனாயிருக்கிறான். தன்னுடைய காரியங்களுக்காகவும் அவன் பலி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். அதே சமயத்திலே ஆரோனை போல அழைக்கப்பட்டாலே ஒழிய இந்த கனமான ஊழியத்திலே யாரும் தானாக ஏற்படுத்தப்படுகிறதில்லை என்று கூறுகிறார். அவர் பிரதான ஆசாரியனை குறித்து கூறுகிறதான அதே நேரத்திலே கிறிஸ்துவை பிரதான ஆசாரியருக்கு ஒப்பிட்டு எப்படியாக தேவன் அவரை பிரதான ஆசாரியர் என்கிறதான ஸ்தானத்திற்கு உயர்த்தினார் என்று சொல்லி அதற்கு விளக்கமாக நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்ற வார்த்தையையும் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியனாயிருக்கிறீர் என்று சொல்லப்பட்டதான வார்த்தையையும் கோடிட்டு காட்டுகிறார். அந்த குமாரன் மாம்சத்தில் வெளிப்பட்டதான நாட்களிலே மரணத்திற்கு ஏற்றதாக பாடுபட்டு தன்னையே அவர் கீழ்ப்படிதலுக்கு ஒப்பு கொடுத்து தான் பூர்ணமான பின்பு தனக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை கட்டளையிடும்படியான ஒரு காரணமானார். அதனாலே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்கிறதான அந்த வேலையை நிறைவேற்றும்படி தேவனாலே அவர் நியமிக்கப்பட்டார். இவ்வாறு ஒரு ஒப்பனையை இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, மெல்கிசேதேக்கை பற்றி நான் விஸ்தாரமாக கூறுவேன், ஆனாலும் நீங்கள் கேட்பதிலே மந்தமானவர்கள், அதனாலே உங்களுக்கு இது விளங்குவது அரிதாயிருக்கும் என்று கூறுகிறார். அப்படி கூறியவர் காலத்தை பார்த்தால் போதகராக வேண்டிய நீங்கள் உங்களுக்கு தேவனுடைய வாக்குகளின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டிய நிலைமையிலே இருக்கிறீர்கள். பலமான ஆகாரத்தை அல்ல, பாலையே உண்கிறவர்கள், பால் உண்கிற குழந்தையை போல நீங்கள் காணப்படுகிறீர்கள் என்று அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து ஆறாம் அதிகாரத்திலேயும் கூட பவுல் இன்னுமாக எபிரேயர்களின் மத்தியிலே காணப்பட்டதான ஒரு விதமான பிரச்சனையை வலியுறுத்துகிறார். அதாவது கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைத்தல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு போன்ற அஸ்திவாரங்களிலே இன்னுமாக பூரணராகும்படி நாம் காணப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அதாவது போன அதிகாரத்திலே நீங்கள் காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டியவர்கள் பாலுண்கிற குழந்தைகளைப் போல இருக்கிறீர்கள் என்று கூறியவர் இப்பொழுதும் கூட நீங்கள் இப்படிப்பட்டதான அடிப்படை விசுவாசத்திலேயும் கூட உபதேசத்திலேயும் கூட இன்னும் நீங்கள் பூர்ணராகாமல் காணப்படுகிறீர்களே என்று வருத்தத்தோடு கூறுகிறார்.
நீங்கள் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டீர்கள், பரம ஈவை ருசி பார்த்தீர்கள், பரிசுத்த ஆவியை பெற்றீர்கள், எல்லாவற்றிலேயும் தேவனுடைய பலன்களை ருசி பார்த்தீர்கள். ஆனாலும் நீங்கள் தேவனை மறுதலிக்கிற பிரகாரமாக வாழ்கிறதுனாலே மறுபடியுமாக அவரை சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறதான காரியத்தை செய்கிறீர்கள். எப்படி என்றால், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ சபிக்கப்பட்டதாக காணப்படும், சுட்டரிக்கப்படுவதற்கே அது நியமிக்கப்படும் என்று பவுல் கூறுகிறார். இதனாலே நீங்கள் எந்த கிரியைகளை செய்கிறதற்கும் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீதிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொண்டு முடிவு பரியந்தம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அதை குறித்து சொல்லும் பொழுது ஆபிரகாமின் வாழ்க்கையில் நடந்த காரியத்திலிருந்து விளக்கி காண்பிக்கிறார். அதாவது ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். தன்னிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை என்று தன்னுடைய பெயரிலேயே ஆணையிட்டு வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றதாக காணப்பட்டது. ஆனாலும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அப்படியே தேவன் நமக்கும் கூட வாக்குத்தத்தம் பண்ணினவைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக பூரணமாக அவர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டது என்றால், நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாக காணப்படுகிறது. நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராக நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். ஏழாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது மெல்கிசேதேக்கு யார் என்பதை சற்று விரிவாக கூறுகிறார். அவன் சாலேமின் ராஜா, உன்னதமான தேவனுடைய ஆசாரியன். ராஜாக்களை முறியடித்து ஆபிரகாம் அவனுக்கு எதிர்கொண்டு வந்த பொழுது அவனை ஆசீர்வதிக்கிறான். அந்த நேரத்திலே தானே அவர்களுடைய சம்பாஷணையை குறித்து என்னும் விளக்கமாக இந்த இடத்திலே கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே நடந்ததான இந்த சம்பவத்தை மறுபடியுமாக அவர் இந்த இடத்துல விளக்கி காட்டுகிறார். அதாவது ஆபிரகாம் அவனுக்கு எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். அவனுடைய பெயரின் அர்த்தம் நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா என்பதாக காணப்படுகிறது. அவன் ஒரு வம்சம் இல்லாதவனாக வேதத்திலே காணப்பட்டாலும் இவன் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். அதாவது இவன் எவ்வளவு பெரியவனாக காணப்பட்டான் என்றால், ஆபிரகாம் முதலாய் தான் கொள்ளையிட்ட பொருட்களில் தசம பாகம் கொடுக்கும் அளவுக்கு பெரியவனாக காணப்பட்டான். ஆண்டவர் லேவியின் புத்திரருக்கு தசம பாகம் செலுத்த வேண்டும் என்பதாக ஆபிரகாமின் சந்ததியாருக்கு கட்டளையிட்டார். ஆனாலும் கூட இந்த மெல்கிசேதேக்கு லேவியின் புத்திரரான காணப்படாமல் இருந்தாலும் ஆபிரகாம் இவனுக்கு தசம பாகம் செலுத்தும்படியாகவும் இவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஆண்டவர் நடத்தினார் என்பதாக நாம் பார்க்கிறோம். சிறியவன் இன்னும் விளக்கமாக கூறும் பொழுது, மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போய் அவன் தசம பாகத்தை பெற்றான்.
ஆனால் லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால், அதாவது ஆபிரகாமின் சந்ததியிலே அந்த லேவி கோத்திரம் வந்தபடியினால், ஒரு விதத்திலே இந்த மெல்கிசேதேக்கும் கூட ஆபிரகாமின் மூலமாக தசம பாகம் கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் லேவி கோத்திர ஆசாரிய முறைமையின்படியே நியாயப்பிரமாணத்தை பெற்றார்கள். ஆனால் அது ஆரோனுடைய காலத்திலே வந்தது. மெல்கிசேதேக்கினுடைய காலத்திலே நியாயப்பிரமாணம் இருக்கவில்லை. ஆரோன் தேவனால் முறையாக அழைக்கப்பட்டிருந்தான். மெல்கிசேதேக்கு தேவனால் அழைக்கப்பட்டவனாக காணப்படவில்லை. அதே போலதான் நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் லேவி கோத்திரத்திலே வராமல் யூதா கோத்திரத்திலே தோன்றினவராக காணப்பட்டாலும், நியாயப்பிரமாணத்தை நீக்கும்படியாக வந்தவராக காணப்பட்டாலும், அவரும் மெல்கிசேதேக்குக்கு ஒப்பான பிரதான ஆசாரியராக காணப்படுகிறார் என்று சொல்லி நாம் ஒரு விளக்கத்தை இங்கே பார்க்க முடிகிறது. இதனாலே நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே அவர் ஆசாரியனானார். முந்தின கட்டளை பலவீனம் உள்ளதும் பயனற்றதுமாய் இருந்தது நிமித்தம் மாற்றப்பட்டது. நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை. அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையினாலே நாம் தேவனிடத்திலே சேருகிறோம். ஆரோனின் குமாரர் ஆணை இல்லாமல் ஆசாரியராக்கப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவோ நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனாயிருக்கிறீர் என்று ஆணையிட்டு சொன்ன வார்த்தையின்படியாக அவர் ஆசாரியனாக்கப்பட்டார். அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு அவர் பிணையாளியானார். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்யும்படியாக எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராகவும் இருக்கிறார் என்று சொல்லி பவுல் விளக்கம் அளிக்கிறார். பரிசுத்தமும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றவராக காணப்படுகிறார் என்று பவுல் கூறுகிறார். அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டியதில்லை. ஏனெனில் அவர் தம்மையே பலியாக ஒரு முறை ஒப்பு கொடுத்திருக்கிறார். நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு முன்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி விளக்கத்தை நாம் பார்க்கிறோம். எட்டாம் அதிகாரத்திலே இதன் தொடர்ச்சியாக பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறவராக இயேசு கிறிஸ்து எப்படியாக அவர் கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலே ஆசாரிய ஊழியம் செய்து வருகிறார் என்று கூறுகிறார். ஒவ்வொரு பிரதான ஆசாரியனும் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படியாக நியமிக்கப்படுகிறான். அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
பூமியிலே செய்யப்படும் ஆராதனையானது பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலாக இருக்கிறது. எப்படி தேவன் மோசேக்கு மலை உச்சியிலே காண்பித்ததான அந்த மாதிரியின்படியே ஆசரிப்பு கூடாரத்தை மலையில் மீதிலிருந்து இறங்கி வந்து கட்ட சொன்னாரோ, அதே போல பரலோகத்திலே செய்யப்படுகிறதான அந்த ஆராதனையின் நிழலாக இந்த பூமியிலேயும் செய்யப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். இதை தொடர்ந்து பழைய உடன்படிக்கையும் புதிய உடன்படிக்கைக்குமான வித்தியாசங்களை கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. முதலாம் உடன்படிக்கை பிழையில்லாதவைகளாக காணப்பட்டிருந்தால் இரண்டாம் உடன்படிக்கை தேவைப்பட்டு இருக்காது. முதலாவது ஒரு உடன்படிக்கை செய்யப்பட்டது. நான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வருவேன் என்பதாக தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணினார். ஜனங்கள் அந்த உடன்படிக்கையிலே நிலை நிற்கவில்லை. அதனால் தேவனும் அந்த உடன்படிக்கையை புறக்கணித்தார். பிறகு இஸ்ரவேல் குடும்பத்தோடே தேவன் மறுபடியும் ஒரு உடன்படிக்கையை பண்ணினார். என்னுடைய பிரமாணங்கள் அவருடைய மனதிலே வைத்து அவர்கள் இருதயங்களிலே அதை எழுதுவேன், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்பதாக அந்த உடன்படிக்கை காணப்பட்டது. சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லோரும் தேவனை அறியும்படியாக அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார். பழமையானது நாள்பட்டதும் உருவழிந்து போகிற காலத்திற்கு சமீபமானதுமாக இருக்கிறது என்று சொல்லி கூறுகிறார். இப்படியாக பிரியமானவர்களே, பவுல் பிரதான ஆசாரியனாகிய இயேசு எதற்காக வந்தார்? அவருடைய ஆசாரியத்துவம் நித்தியமானதாக காணப்படுகிறது. இதன் மூலமாக மெல்கிசேதேக்கின் ஆசாரியத்துவம் நித்தியமானதாக இருக்கிறது என்பதை விளக்கி கூறினார். அதே போல பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்குமான வித்தியாசங்களையும் கூறினதை நாம் பார்த்தோம். இந்த வசனங்கள் நமக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. God bless you.